போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுவதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனியில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆனி திங்கள் 14ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 28, வெள்ளிக்கிழமை, 7ஆம் தேய்பிறை, மாலை 6:30 மணி வரை, பூரட்டாதி விண்மீன் நண்பகல் 1 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 784வது திருக்குறள். நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தல் பொருட்டு. ஆனித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு. தலம் திரு கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. நிறையுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறையுடை முழவுளும் வலியுளும் பாட்டுளும் கரையுடை மிடற்றன்னல் கருதிய கானப்பேர் குறையுடை அவர்கட்களாற் கழகிலார் குற்றமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. பின்னவனே மேருவில்லா உடையான் தன்னை மெய்யாகிப் பொய்யாகி விதியானானை வென்றவனே ஆனவனே வித்தன் தன்னை பிணமிடுகாடுடையானை வெருந்தக்கோனை என்னவனே எண்டிசையும் கீழும் மேலும் இரு விசும்பும் இரு நிலமுமாகித் தோன்றும் கண்ணவனைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. கண்படைக்களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், ரத்தினமணி அம்மையார், வேல் சுபசுவாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி திருப்புக்கொளியூர் ஆகிய அவிநாசி திருக்குவளையாம் திருக்கோளிலியோடும் தொடர்புடைய நாழி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. பலவும் வல்வினை பாரும் பரிசினால் உளவும் கங்கையும் திங்களுமும் சடை குளவினான் குளிரும் ஒளிக்கோளிலி நிலவினான் தனை நித்தலினை மினே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மடங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கி சதகம் 4. துணையதாயமை தொடர்தடு தொடர்வரன் தொல்கழல் துணையல்லாது உள்நைவு செய்தடும் இகலது அஞ்ஞானம் என்று உள்ளவாறுணராய் மற்ற இணையின் நெஞ்சமே பகையிவர் உறவிவர் என வினைவழியே வந்து அனைவசீவரை உனி முனிவு ஆதிய அடுத்து என்னை கெடுத்தாயே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பெருமான் தெய்வப் புலவன் எனப் பேசும் திருவள்ளுவர் நெறியில் தரும் நூல் தொல்காப்பியம் கூறும் தகை சேர் மரபைப் பின்பற்றி கருணை அன்பு முழு உறுதி காட்டும் நூல்கள் உடனுலகில் வருமிம்மதத்தும் தற்போதம் ஆயில் எனும் சதக நூல் செய்தாயே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
இன்று பிறந்த நாள் காணும் ஈரோடு திருமடத்தன்பர் குமரேசன், குனியமுத்தூர் இந்துமதி, இலக்கியவேல் சசிகலாவினப்பா செல்லதுரை, சுரேஷ், சத்யாவின் அண்ணன் மகன் தஸ்வந்த், ஆர்த்தியின் மாமா மகன் மணீஷ் ஆகியோரும் மணநாள் காணும் திருவாரூர் பிரவீன்ராஜ் கீர்த்தனா இணையர், சிவகங்கை விக்னேஷ் ராஜா சுஷ்மா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி வகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று உதகை ஆதீனத்திலும் பேரூரிலும் நடைபெறும் வைரவ பெருமான் தேய்பிறை 8ஆம் நாள் வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற இறையருளை வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.